Friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து பெடல் தான் யூஸ் பண்ணுவாங்க, மோட்டார் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. மோட்டர் யூஸ் பண்ணாமல் பெடல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் வந்து சவுண்டு வந்துகிட்டே இருக்கும். எதுக்காக அந்த சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து மேலே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மேலே மிஷினில் வந்து நல்லா க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் கீழே பகுதியை வந்து க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. நம்ம கீழேயும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி ஆயில் விடணும். எங்கெங்கெல்லாம் ஆயில் விடணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இது மாதிரி வந்து கீழேயும் நம்ம க்ளீன் பண்ணி ஆயில் விட்டோம்னா பார்த்திங்கன்னா எந்த சவுண்டுமே வராமல் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். புது மிஷின்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நம்ம பெடல் பண்ணுறதுக்கே. அதில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஆயில் விடுறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அது நல்லா பழகும். நமக்கு நல்லா வந்து போக போக பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக ஆகும். கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி வந்து நீங்கள் ஆயில் விட்டுட்டே இருக்கணும். ஆயில் விட விட பார்த்திங்கன்னா அது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். மேலே மட்டும் பார்த்திங்கன்னா கரெக்டாக மிஷினுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம மிஷின் ஆயில் தான் விடணும். க அந்த மிஷினில் வந்து எங்கெங்கெல்லாம் ஹோல் போட்டிருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்ம ஆயில் விடுவோம். அப்புறம் ஆயில் போட்ட இடத்துலலாம் வந்து நம்ம ஆயில் விடுவோம். கண்டிப்பாக நம்ம அங்கே மிஷின் ஆயில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். மிஷின் ஆயில் யூஸ் பண்ணால் தான் வந்து அதில் இருக்கிற பாட்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வேறு ஆயில் நம்ம விட்டோம்னா சீக்கிரமாகவே வந்து ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் கண்டிப்பாக வந்து நம்ம மிஷினுக்கு மிஷின் ஆயில் விடணும். ஆனால் கீழே பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து நம்ம மிஷின் ஆயில் விடணும்னு கிடையாது. நான் சொல்கிற வே மெத்தடில் கூட நீங்கள் விடலாம். இங்கெல்லாம் வந்து மிஷின் ஆயில் விடலாம். அப்படி இல்லைனாலும் நான் சொல்கிற ஆயிலும் நீங்கள் விடலாம். எப்படி எது மாதிரி விடலாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இங்கே கீழே இருக்கிற ப பாட்டை வந்து நீங்கள் வந்து துடைக்கணும். நிறைய பேர் வந்து மேலே மட்டும் துடைப்பாங்க, கீழே வந்து துடைக்க மாட்டாங்க. கீழேயும் பார்த்திங்கன்னா நல்லா துடைச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். ஆயில் எங்கெங்கெல்லாம் விடலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மெத்தடில் ஆயில் மட்டும் கீழே மட்டும் யூஸ் பண்ணுங்கள், மேலே யூஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக மேலே மிஷினுக்கு வந்து மிஷின் ஆயில் தான் விடணும். அப்போ தான் மிஷின் நல்லாயிருக்கும். கீழே பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படின்னா கெரோசினும் தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஆயில் சேர்க்க போகிறோம். ஈக்குவல் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். கெரோசினும் தேங்காய் எண்ணெயும் பார்த்திங்கன்னா ஈக்குவல் அளவுக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபெவிகால் டப்பா. இது இதுக்குள்ளே வந்து கெரோசினும் தேங்காய் எண்ணெயும் பார்த்திங்கன்னா ஈக்குவல் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த ஆயில் எங்கெல்லாம் விடலாம்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே இருக்கு இல்லையா, இந்த இந்த இதில் நம்ம விடலாம். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் இங்கெல்லாம் விடுங்க. நம்ம வந்து அடிக்கடி கூட விடலாம். இதை ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கூட நம்ம விட்டுக்கிட்டே இருக்கலாம். தினைக்க கூட நம்ம விடலாம். சீக்கிரமாகவே இங்கே வந்து ஆயிலெலாம் பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த இங்கே எங்கெல்லாம் வந்து நெட்டு போட்டிருக்கோ அந்த இடத்துலலாம் கண்டிப்பாக வந்து நம்ம ஆயில் விடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா சவுண்டு வராமல் நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் விடணும். இங்கே எங்கெல்லாம் வந்து நெட் போட்டு வச்சுருக்கோ அந்த இடத்துலலாம் விடுங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த சைடு நான்லாம் மோட்டர் யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து இங்கே ஆயிலெலாம் விடுறது கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா துரு மாதிரி பிடிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ வந்து நான் இங்கே ஆயிலெலாம் நான் விடுறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துலலாம் விடுங்க. மாதிரி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ரெஷ்ஷில் வந்து டிப் பண்ணிவிட்டு நல்லா இங்கெல்லாம் வந்து ஒரு ப்ரெஷ்ஷில் அந்த ஆயில் தடவிட்டு இங்கெல்லாம் வந்து நல்லா தேய்ங்க. ஆயில் விட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பழகிடும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கெரோசின் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து மிஷின் ஆயிலே யூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து தினைக்குமே விடுறப்ப பார்த்திங்கன்னா மிஷின் ஆயில் ரொம்ப அதிகமாகும். அதனால தான் வந்து நான் இந்த மெத்தட் நான் சொன்னேன். உங்களுக்கு கெரோசின்லாம் கிடைக்கல, நீங்கள் வந்து மிஷின் ஆயிலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து மேலே மேலே மிஷினில் யூஸ் பண்ணுறப்ப மட்டும் மிஷின் ஆயில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். கீழே இந்த பாட்டுக்கு மட்டும் நீங்கள் இந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தினைக்கும் விடுறப்ப வந்து கொஞ்சம் நிறைய ஆயில் செலவாகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஈக்குவலாக தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கெரோசின் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் போட்டு வச்சுக்கேன். இது மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வந்து எந்த சவுண்டுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.